காரணம் ஒன்று, குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் வாக்களித்தது அதிமுக.
முஸ்லிம் பாய் பாய், பிஜேபிக்கு பாய் பாய்.
காரணம் இரண்டு, குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என திமுக உள்ளிட்ட கட்சிகளும் முஸ்லிம்களும் கோரிக்கை வைத்த போது பழனிசாமி அரசு ஏற்கவில்லை.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க. எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறாங்க என்று சுட்டிக்காட்டுங்க.
காரணம் மூன்று, முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டை அதிகரிப்போம் என்ற ஜெயலலிதாவின் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. காரணம் நான்கு, முத்தலாக் தடை சட்டத்திற்கு மக்களவையில் ஆதரவு, மாநிலங்களவையில் எதிர்ப்பு என இரட்டை வேடம் போட்டது அதிமுக. காரணம் ஐந்து, ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் முத்தலாக் சட்டத்தை ஆதரித்து மக்களவையில் பேசினார்.
I view this amendment bill, Honorable Prime Minister Sri Narendra Modi ji, to give equal power to women.
காரணம் ஆறு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பின்லேடன் படத்தை எடுத்து வந்தார்கள் என குற்றம் சாட்டினார் பன்னீர்செல்வம். அது பொய்யான குற்றச்சாட்டு என்று பிறகு நிரூபணமானது. காரணம் ஏழு, குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் போராடியவர்கள் மீது வழக்குகள் போட்டது எடப்பாடி அரசு. காரணம் எட்டு, சென்னை வண்ணாரப்பேட்டை ஷாஹீன் பார்க் போராட்டத்தில் அனைத்து கட்சிகளும் நேரில் வந்து ஆதரவு தந்தபோது அதிமுக எட்டி கூட பார்க்கவில்லை. காரணம் ஒன்பது, அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முஸ்லிம்களுக்கு விரோதமாக தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்டார். இந்து பயங்கரவாதம் உருவாகுவதை யாராலும் தடுக்க முடியாது என்றெல்லாம் கூட பேசினார்.
இந்து பயங்கரவாதம் உண்டாவதை எவனும் தடுக்கவே முடியாது.
முஸ்லிம்களுக்கு எதிராக பேசிய போது ராஜேந்திர பாலாஜி மீது எடப்பாடி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம் பத்து, நபிகள் நாயகத்துக்கு எதிராக பேசி வரும் ஹெச் ராஜா கல்யாணராமனின் கட்சியான பிஜேபியுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்தது. காரணம் பதினொன்று, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமிய சமூகத்தை முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என அமைச்சர் செங்கோட்டையன் சொன்னது.
இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே நுழைந்தார்.
காரணம் பனிரெண்டு, ஸ்ருதி பிசராமல் மோடிக்கு துதிப்பாடுகிறார்கள் பழனிசாமியும் பன்னீர்செல்வமும். காரணம் பதிமூன்று, அதிமுக கூட்டணியில் முஸ்லிம் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை. காரணம் பதினான்கு, கொரோனா வைரஸை பரப்பியது தப்லீக் ஜமாத்தினர் என எடப்பாடி அரசே அவதூறாக செய்தி பரப்பியது.